அடங்கொய்யால என்னடா வண்டி பற்றிக்கிச்சு. டே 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 ஷூட் பண்ணுறாங்க எவனோ. கண்டுபிடிச்சிட்டீங்க, இந்த சைடில் தான் எவனோ இருக்கான். அந்த அங்கே கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்களேன், அங்கே ஒருத்தவங்க ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளை. ஐயோ முடிச்சு விட்டிங்க போங்க.
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஏங்க நம்மளை காப்பாற்றுறதுக்கு போலீஸ்காரெலாம் வந்தார், அவரையும் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, நம்மளையும் வந்து போட்டாங்க. சொல்கிறக்குள்ளாட்டி முடிச்சு விட்டாங்க பார்த்தீங்கன்னா. சரி இருங்க, முதல்ல இந்த இடத்த விட்டு நான் முதல்ல கிளியர் பண்ணுறேன். நண்பா இப்போ எங்கடா நீ போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி கொஞ்சம் நண்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், அப்போ புரியும் உங்களுக்கு வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தமிழன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, பட் இருந்தாலும் ஓகே நம்ம வந்து பார்ப்போம். ஆக்சுவலி நண்பா, இந்த ஃப்ளெக்சிட்டி நான் போடுறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான கார ஒரு என்ன சொல்கிற ரீசன் கூட சொல்லலாம். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, ஃப்ளெக்சிட்டி போடு நண்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அதனால அப்படி நம்ம வந்து போடுறோம். ஓகே நண்பா, இங்கே பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா போலீஸ் நம்மளாலேயும் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி தப்பெல்லாம் தட்டி கேட்க போகிறோம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அடங்கொய்யா இல்லை பதினஞ்சாவது லெவல் வேணுமா நண்பா? பதினஞ்சாவது லெவல் இருந்தால் மட்டும்தான் உனக்கு வந்து நான் கொடுப்பேன் போஸ்டிங்கு அப்படின்றாங்க. அதான் பதினஞ்சு வருஷம் இந்த இதில் சிட்டியில் இருக்கணும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, கன் ஃபைட்டு, ரேசிங்கு, இன்னும் சோசியல்னு சொல்லி ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து இன்னொன்று கம்மிங் சூனில் இருக்குது team death match. Okay okay அது நல்லா இருக்குங்க. டீம் டெத் டெத் மேட்ச்லாம் எல்லாத்துலேயுமே டீம் டெத் மேட்ச் வந்து சூப்பராக இருக்கும். பட் நம்ம வந்து கன் ஃபைட்னு சொல்லி இங்கே நார்மலாக ஒன்று இருக்குது. ஸோ இது என்னென்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். உள்ளே வந்தாச்சு. ஓகே, ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே ஒருத்தர் என்ன சும்மாவே நிற்கிறார். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சா ஃப்ளெக்சிட்டி, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நாள் ஆச்சுன்னு நம்ம லேண்டு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ வந்து கஷ்டமாக இருக்குங்க, ஹெட்செட் உழுவ மாட்டேங்குதுங்க. என்ன லீ ரீலோடு வேறையா? டே எவனாவது என்ன போடுறக்குள்ளாட்டி நான் அவனை போடணும்னு நினைக்கிறேன், சொல்கிறக்குள்ளாட்டி முடிச்சு விட்டாங்க. சரி ரைட்ரா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு மனசில். ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன். சங்கர் ராஜா ஏதோ ஒன்று வந்துச்சு. அப்புறம் வந்து ஆர்எஸ்டி ஃபேமிலிஸ், இவங்க ரெண்டு பேருமே வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இதை மாதிரி இன்னும் சில நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஃப்ளெக்சிட்டி போடு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா டேய், சில பேர்லாம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க, ஏன்டா டேய் ஒழுங்காக ஃப்ளெக்சிட்டி போடுவியா மாட்டியாடான்ற மாதிரிலாம். ஸோ அந்த ஒரு ரீசன்னாலே ஆக்சுவலி ஃப்ளெக்சிட்டி போடக்கூடாதுன்னா இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் அதுக்கு இடையில வந்து நம்ம வந்து எத்தனை கேம்ஸ் நம்ம ப்ளே பண்ணோம். ஏன்னா வந்து ஸ்டோரி கேம்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியணுன்றக்காண்டி. ஏன்னா எனக்கே வந்து தெரில. புள்ளி வந்து நீங்கள் நான் விளையாண்டுருப்பேன், நீங்கள் நம்ம சேனலில் இப்போ நான் அந்த ஃப்ளெக்சிட்டி போடுறதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்குமே பிடிக்கும். ஏன்னா எனக்கே தெரிலங்க, கிராண்ட் ஆர்பி எவ்வளவோ புதுசு புதுசான கேம்ஸ் தான் நம்ம வந்து விளையாண்டுருக்கோம், நீங்கள் பாருங்களேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து ஒரே கேமாக விளையாண்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து வித்தியாசமான கேம்ஸ்லாம் நான் உங்களுக்கு போட்டுட்டு இருந்தேன். பட் அதுலேயுமே நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டது ஃப்ளெக்சிட்டி போடுறா ஃப்ளெக்சிட்டி போடுறான்னு. ஸோ அதனால மட்டும்தான் நண்பா இந்த ஃப்ளெக்சிட்டியை வந்து நான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ளெக்சிட்டி நீங்கள் போட சொன்னீங்களா நேரமோ என்னவோ தெரில. என்னென்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து நம்ம இன்றைக்கி ஆகலைனாலும் என்றைக்கும் ஒரு நாள் வந்து போலீஸ் ஆயிர போகிறோம் தான். பட் இருந்தாலும் வந்து அது இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதனால் எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன்பா, ஓகேவா? ஸோ வந்து இங்கே பாருங்கள், கிரானைட் போட்டுருவேன். நீ நான் செத்தாலும் பரவாயில்லடா, உங்களை சாவடிச்சு தான் சாவடி. டாக் போகிற நேரத்தில் கரெக்டாக ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேரும் மாதிரி. பட் கில்லு தான் நம்மளுக்கு வந்து வரல நண்பா. நண்பா நீங்கள் வந்துட்டு மறந்துடாமல் இந்த இப்போ நான் லேண்டை இதே கன் ஃபைட் கேம் வந்து கண்டிப்பாக நீங்கள் லேண்டு பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கில் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து லேண்டாலே உங்களுக்கு வந்து பத்தாயிரம் அந்த மாதிரி தராங்க, நிறையா காசு தராங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார் ரேஸ்க்கு நான் வந்திருக்கேன். ஸோ கார் ரேஸில் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் நண்பா நான் வந்து கன்னு கூட சொதப்பிடுவேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கார் வந்து கொஞ்சம் சொதப்ப மாட்டேன், கொஞ்சம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ளெக்சிட்டியில் வந்து எனக்கு முன்னாடியே தெரியும் கண்ட்ரோல். காரில் வந்து சுத்தமாக இருக்காது கண்ட்ரோல். நீங்களே ப்ளே பண்ணி பாருங்கள், காரில் வந்து சுத்தமாக ஃப்ளெக்சிட்டியில் வந்து கண்ட்ரோல் இருக்கவே இருக்காது. நண்பா நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் வந்து பிசியில் வந்து நம்ம விளாடலாமா ஃப்ளெக்சிட்டி அப்படின்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்காண்டி அதில் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா வந்து இப்போ அதில் எப்படி இருக்குது கிராஃபிக்ஸ் எல்லாம் சொல்லி பார்க்கணும்ல. ஆக்சுவலி நான் கிராஃபிக்ஸ் இதில் ஏற்றாம தான் இருக்கேன். இது முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்காண்டி கிராஃபிக்ஸ் ஏற்றி பார்க்குறேன். ஸோ என்னோடய ஃபோனில் வந்து கிராஃபிக்ஸ் ஹையில் வச்சாலும் விளாட முடியும், ப்ளேபிளாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஆக்சுவலி வந்து நான் அப்படியே ஆக்சுவலி நான் கேமே டெலீட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணால் ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்களேன். ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட்டாக அந்த ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு ஆக்சுவலி கேமே வந்து டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிங்கனால நான் வந்துட்டு நான் டக்குன்னு வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்காண்டி நான் டக்கு டக்குன்னு ஏற்றி விளாட ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் நான் வந்து இந்த ரெக்கார்டை பண்ணி உங்களுக்காண்டி இந்த இன்னைக்கு ஈவினிங் ஆக்சுவலி நான் அப்லோட் பண்ண வேண்டியது. பட் வந்து கண்டிப்பாக நைட்டுக்கிட்ட ஆயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் என்னால் அப்லோட் பண்ண முடியாது. ரீசன் வந்து அப்போ தான் உட்காந்து எடிட்டிங்லாம் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோலாம் எடுத்து. ஸோ பார்த்தீங்கன்னா கார் கண்ட்ரோல் இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்துச்சு, நானாக போயிட்டு லூஸ் தனமாக ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுவேன் நண்பா. ஸோ காரில் அவ்வளோதான், அவனை முந்தியாச்சு மூ தேர்ட் லெவலு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்தேன்னா இந்த இடத்துல முட்டிட்டேன். அவன் அந்த நேரத்தில் வந்து அப்படியே போயிட்டான். மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நண்பா. அப்படியே திரும்பி கொஞ்சம் தூரம் வந்தோன்னா அப்படியே முடிச்சு விட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஒரு டூ தௌசண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. பட் வந்து அந்த அளவுக்கு அதிகமான காசுல இல்லை நண்பா. நம்ம வந்து கன் ஃபைட் விளாண்டோம்ல, அதில் வந்துட்டு நிறைய கொடுத்தாங்க. ஸோ இதில் அவ்வளோவா கொடுக்கல. ஸோ நான் உங்களுக்கு வந்து இப்போ கிராஃபிக்ஸ் வந்து முதல்ல ஹை பண்ணி காட்டிடுறேன். ஓகே நண்பா, நம்மளோட கேம் ப்ளே எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு முதல்ல நம்ம வந்து செட்டிங்ஸ் போகணும் நண்பா. செட்டிங்ஸ்குள்ளே வந்துட்டேன், கிராஃபிக்ஸ் செட்டிங் வந்தாச்சு. அல்ட்ரா அல்ட்ரா எல்லாத்தையும் அல்ட்ரா. இங்கே எதோ சிக்ஸ்டி எஃபிஎஸ்ஸா அதையும் போடு. இங்கே என்னமோ கேட்டு எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்ஸா அதையும் போடு. அல்ட்ரா எல்லாத்தையும் வச்சாச்சு. என்னங்க ஏங்க இது ஏங்க இது ஃப்ளெக்சிட்டி தானா?
நண்பா இது உண்மையிலே Flex City தானா உங்களுக்கு? ஐயோ நான் சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க, நீங்கள் இந்த இதை வந்து வச்சு பாருங்கள் நண்பா. ஆனால் வந்துட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு ரேம் உள்ளதுன்னா வைங்க, ஏன்னா வந்து பிளேபிளாக இருக்கணும். ஸோ அதுக்காண்டி தான். ஏன்னா கிராஃபிக்ஸ் நம்மளுக்கு வந்து எப்போதுமே முக்கியம் இல்லை, நம்மளுக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்காண்டி விளாட்றோம். ஸோ அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அப்புறம் ஒரு நல்ல கேம் வந்துட்டு நீங்களாக கிராஃபிக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கெடுத்துக்காதீங்க நண்பா, ஓகேவா? ஆக்சுவலி வந்து பின்னாடி நாய்ஸ் கேட்டுட்டு இருக்குல்ல, ஸோ இதுக்காண்டி நான் வந்து ஒரு மைக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்தோடனே நம்ம போக ஆரம்பிச்சலாம். ஆக்சுவலி நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. என்னடா பார்த்தா இது அது பேர் என்னதுங்க, அதாவது மார்க் லொக்கேஷன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே வந்து பீட்சா இதை நம்ம பாக்ஸ் எடுக்காமலே போகிறோம். ஸோ அதனால தான் நான் உங்களுக்காண்டி வந்து ஒரே ஒரு பீட்சா எடுத்து காட்டுறேன். எதுக்காண்டி நான் அந்த பீட்சா எடுத்துருக்க மாட்டேன், நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ வந்துமே வந்து நம்ம பீட்சா டெலிவரி மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து அதுதான் நம்மளுக்கு பிடிச்சது கூட. ஏன்னா வந்து நம்மளோ நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு வந்து பேசிக்கலி வந்து பைக் ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலே என்னவோ தெரில, பீட்சா டெலிவரி தான் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால தான் வந்து பீட்சா டெலிவரி இந்த வீடியோவில் வந்து ஒரு ஒரே ஒரு டெலிவரியாவது உங்களுக்கு காமிச்சிடணும், முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்டேன். ஆக்சுவலி கன் ஷூட்டிங்கு, அப்புறம் கார் ரேஸு, அப்புறம் டெலிவரி, போலீஸ் ஸ்டேஷனு, இது எல்லாமே ஒரே வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி மொத்தமாகவே ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு என்னமோ வந்து நாற்பது நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆ ஓகே ஓகே, அப்போ தான் நம்ம உள்ளே போகும்போது எடுத்துகிட்டு இருந்தார்ல அவர் தானே இது. நண்பா கிராஃபிக்ஸை பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல. நான் இதுக்கு தான் சொன்னேன். ஸோ ஆமாம் நண்பா, ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பட் இருந்தாலுமே வந்துட்டு நான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். ரெக்கார்ட் பண்ணி எடிட்டிங்கில் தான் வந்து இவ்வளோ கம்மியாக. ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து எப்போதுமே வந்து வீடியோஸ் வந்து இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு டைமோட நம்ம வந்து போடுவோம். ஸோ அதனால தான் ச அதனாலே வந்துட்டு நான் வந்து கம்மி பண்ணிட்டேன் நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், ஏன்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் வண்டியை ஓட்டிட்டு வந்தேன். வண்டியை ஓட்டிட்டு டெலிவரிலாம் முடிச்சிட்டேன். முடிச்சு பார்த்தா ரெக்கார்ட் ஆகலை, அடங்கொய்யால அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு எனக்கு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு கன் ஃபைட்டு மறுபடியும் உங்களுக்கு வந்து காமிச்சிருவோம் மறுபடியும். ஏன்னா வந்து அதில் எவ்வளோ காசு கிடைக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது நான் சொல்லிக்கிறேன் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்னாட்டி ஃபிஃப்டீன் லெவல் போகணும். அதாவது பதினஞ்சாவது லெவலில் வந்துட்டு நீங்கள் போகணும். அந்த பதினஞ்சு லெவலுக்கு வந்து நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்க, வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் உள்ளே வரக்கு முன்னாடி நான் இந்த வீடியோட எண்டில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. வீடியோ உள்ளே வரக்கு முன்னாடி சாரி கேம்குள்ளே வரக்கு முன்னாடி நீங்கள் வந்து டாஸ்க்குன்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து நான் வெறி ஆகிட்டேன் நண்பா. பாருங்கள், உள்ளே வந்தோடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹெட்ஷாட் தான் பாருங்கள், எத்தனை ஒரு கிலோ அடிச்சாச்சா, அவ்வளோதான் நண்பா, வேறு லெவலில். ஆக்சுவலி வந்து ஓகே பேசிகிட்டு இருக்க நேரத்தில் ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான். இவங்க வந்து ரிவால்வர் டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ கேம் பிளேவும் ஆமாம் பாருங்க, அங்கே பாருங்க அங்கே பாருங்க, பாதிக்கு மேலே முடிச்சாச்சு. ஸோ என் பின்னாடி எவனோ வந்துட்டான், அது மட்டும் தெரியுது. ஓகே சொன்னா சொன்னேன்னா ஸோ நண்பா டாஸ்கில் போயிட்டு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த டாஸ்க்கை மட்டும் கரெக்டாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டே வந்தாலே போதும். நீங்கள் வேறு எதுவுமே வந்துட்டு பண்ணவே தேவையில்லை. ஓகே நண்பா, பஸ் சவுண்டெல்லாம் பயங்கரமாக கேட்கும். ஸோ பின்னாடி நாய்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் நாளைக்கு தான் நண்பா. மைக் வர வைக்கணும், மைக் வந்துருச்சுனோடனே நம்ம அதில் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ வந்து ரெண்டு கிலோ எடுத்துட்டோம். பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கேன் என்ன வேறு. பாருங்களேன், ரெண்டு கிலோ எடுத்தாச்சு அதுக்குள்ளாட்டியும். ஆனால் அவ்வளோ ஒரு கோவமாக என்னவோ தெரில, நான் வந்து எப்படியாவது அடிச்சிட்றா சின்ராசு அப்படின்னு சொல்லிட்டு தான் அடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து கில்லை எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி காசு கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டுருக்காண்டி. ஸோ அப்புறம் எல்லாருக்குமே ஹெட்ஷாட் தான் வைக்கிறேன் பாருங்களேன். ஸோ அங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு ஹெட்ஷாட் வச்சா பட் ஓசிக்கில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இங்கே ஒருத்தவன் இருக்கான், அடியை போடு, மூணு கில்லு, வேறு லெவலுங்க. ஏங்க நம்ம தான் அப்படின்ற மாதிரி இருக்குது கேம் பிளே. ஐயா இவன் என்ன கையை வச்சு விளாண்டுறான். ஐயோ ஐயோ ஹெட்ஷாட்டு கரெக்டாக பொறுமையாக வச்சிருக்கலாம். ஆக்சுவலி நாலே புல்லட்டு தான் இருக்குது, கரெக்டாக விழுந்துடுறா. டே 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 ஹேங் ஆயிடுச்சுங்க, டக்குன்னு ஹேங் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எனக்கு இவ்வளோ நான் அல்ட்ரா வச்சுருக்கேன், எனக்கே ஹேங் ஆகுது லைட்டாக. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ப்ளே பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். ஆக்சுவலி நம்ம வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் கேம் ப்ளே. ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க நண்பா, ஓகேவா? ஸோ இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்ச நேரம் எடுத்துக்கலாம், ஏன்னா உங்களுக்கு வந்து எண்டிங் வேறு காட்டணும் அப்படின்றக்காண்டி தான். நண்பா பாருங்கள், எயிட் தௌசண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து நம்ம எவ்வளோ சம்பாரிச்சிட்டோன்னு. ஆக்சுவலி கன் ஷூட்டிங் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பா, ஓகே? நல்லா காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சாலாம் இது பிகினருக்குலாம் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து உள்ளே வந்தோடனே நம்மளுக்கு ஸோ இந்த சைடில் பாருங்களேன், டாஸ்க்னு கீழே இருக்குல்ல, லெஃப்ட் சைட் கீழே டவுனில் பாருங்கள். ஸோ அந்த இதை கொடுத்து நீங்கள் வந்து கொடுத்தோன்னே ஒரு ஆடு வந்துச்சு. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ட்விட்டரில் டெய்லி டாஸ்க்கு, அப்புறம் வந்து ஜாப் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அச்சீவ்மெண்ட்டு வீக்கு, ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து லெவல் கூடுமே, இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் நான் கிளைம் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க. ஸோ ஓகே நண்பா, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா, ஓகேவா? பெல் பட்டனில் ஆலில் போட்டுக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்துடும். ஓகே நண்பா? ஸோ ஓகே நண்பா, பபாய். நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பட் அதை என்ன வீடியோன்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வச்சுருங்க நண்பா, ஓகேவா? பபாய்.